Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC previous year question வந்து புக் ப்ரூஃப் வச்சு ரெஃபரன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் பார்த்துட்ருக்கோம். புக் ப்ரூஃப் அனாலிசிஸ் தான் இது. ஆல்ரெடி வந்து பார்ட் 1 வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். இது part 2 video. Part 1 video பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன். தென் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2 வீடியோ. இதில் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபரன்ஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, நம்ம படித்ததெல்லாம் ரிவிஷன் பண்ணுறதுக்கும், தென் வந்து எந்த பகுதியிலலாம் இருந்து அதிகமாக கொஷின் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டா அதை வந்து நம்ம படிக்காமல் விட்டுருந்தாலும் நம்ம படிக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் இது போல் வீடியோஸ்லாம் தொடர்ந்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் முதல் வினா பார்க்கலாம். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள் அவர்கள். இது எங்கே இருக்குன்னா 6th new book third டேர்மில் வந்து பேஜ் நம்பர் 7ல் இருக்குது. 6th new book third டேர்மில் பேஜ் நம்பர் 7ல் இருக்குது. அடுத்து பார்க்கலாங்களா இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள். காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பல முறை கூறியுள்ளார். இவர் வந்து திருக்குறள் வந்து நேரடியாக கவர்ந்த நூல்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கொஷினை எடுத்திருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தான் தமிழ் பயிலவே கற்க தொடங்கியிருப்பார். அதில் திருக்குறள் மேலே இருக்கிற கவர்ந்த நூல், ஓகேங்களா, அதை வந்து கவர்ந்ததுனால தான் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா திருக்குறள் மூலத்தையே வந்து, இருங்க அந்த கொஷின் நான் உங்களுக்கு இன்னொரு முறை சொல்லிடுறேன் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன். அது மேலே இருக்கிற அட்ராக்ஷனால தான் என்ன பண்ணியிருப்பார், தமிழையே வந்து படிக்க தொடங்கியிருப்பதா வந்து புக்கில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நேரடியாக அந்த கொஷின் இல்லை, ஆனால் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் அடுத்து ஒரு முக்கியமான கொஷின்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த கொஷின் இருக்குங்க. இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் காந்தியடிகள். இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் காந்தியடிகள். அந்த பெரியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உ.வே. சாமிநாதர். அடுத்து பாருங்க, தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் உவமை கவிஞர் சுரதா. உவமை கவிஞர் சுரதா எங்கே இருக்குன்னா 12th new book Tamil page number 87. 12th new book Tamil page number 87. இதை பாருங்க.
லாஸ்ட் ரெண்டு லைன் பாருங்கள். தமிழக அரசின் கலை மாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றுள்ளார். பாவேந்தர் பாரதிதாசன் தான் விருது, அந்த தான் வந்து பாவேந்தர் விருதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாவேந்தர் பாரதிதாசன் விருது தான் அங்கே பாவேந்தர் விருதுன்னு கொடுத்துருப்பாங்க. டேரெக்டாக புக்கில் இருக்க மாதிரியே கொஷின் வந்து கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இப்படி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி கேட்டால் தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மாற்றி வந்து பதில் சொல்லுவோம். அதனால தான் வந்து புக்கில் இருந்து டேரெக்டாக இல்லைனாலும் அந்த கொஷின் புக்கில் தான் இருக்கும். ஒரு சில கொஷின் வந்து புக்கில் இருக்கிற லைனே எடுத்து கொடுத்துப்பாங்க, ஒரு சில கொஷின்லாம் சில சேஞ்சஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? தமிழக அரசின் கலை மாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது, இந்த மூணு விருதையும் யார் பெற்றிருக்காங்கன்னா சுரதா. சுரதாவின் இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா ராசகோபாலன். ராசகோபாலன். ஓகேங்களா? அடுத்த வினா பார்க்கலாம். பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி. இது எங்கே இருக்குன்னா 7th new book தமிழில் பேஜ் நம்பர் 6ல் இருக்குது. 7th new book Tamil page number 6 இருக்குது. பார்த்துடலாங்களா? இங்கே பாருங்கள், பகுத்தறிவு கவிராயர்னு புக்கில் இருக்குங்களா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, பகுத்தறிவு கவிஞர்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சில டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஆனால் அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? பகுத்தறிவு கவிராயர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு. தமிழ் திரைப்பட பாடலாசிரியர், நாடக எழுத்தாளர். இவர் வந்து நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகளை எழுதியவர். இப்படி கூட கேட்பாங்க, நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகளை எழுதியவர் யார்? உடுமலை நாராயண கவி. அவரோட சிறப்பு பெயர் வந்து பார்த்திங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். அடுத்த வினா பார்க்கலாங்களா? வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இது 11th new book தமிழில் பேஜ் நம்பர் 204 இருக்குது. 11th new book தமிழில் பேஜ் நம்பர் 204 இருக்குது. இங்கே பாருங்கள், இது அப்படியே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே. இங்கே பாருங்கள், வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற இவரின் தமிழ் வாழ்த்து பாடல் வந்து புதுவை அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இதுதான் வந்து அங்கே கேட்டிருக்காங்க. அடுத்து சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் வந்து குடக்கூத்துன்னு அழைக்கப்படுது. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் வந்து குடக்கூத்துன்னு அழைக்கப்படுகிறது. இது எங்கே இருக்குன்னா 10th new book தமிழில் பேஜ் நம்பர் 129. 10th new book தமிழில் பேஜ் நம்பர் 129 இருக்குது. ஓகேங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா TNPSC group 4 2025க்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸும் பிடிஎஃப்பும் வந்து டெலகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க வந்து டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். ஓகேங்களா? அதில் நிறைய 100 டேஸ் டெஸ்ட் பிளான் வந்து சொல்லியிருக்கேன். அதுலேயும் வந்து நான் என்னென்ன டெஸ்ட்டுன்னு டெலகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுவேன். அதனால் அடுத்து என்ன டெஸ்ட்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெலகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிங்க, அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 100 டேஸ் வந்து ஜிஎஸ்க்கும் தனியாக ஒரு டெஸ்ட் பிளானும் தமிழுக்கும் ஒரு டெஸ்ட் பிளானும் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து குரூப் 4 சிலபஸ் கவர் பண்ணுற மாரி எல்லா டெஸ்ட்டுமே இந்த 100 டேஸ்க்குள்ளேயே ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? குடக்கூத்து. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் அறியப்படுகிறது. இது எதன்னா கரகத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? கொஷின் இன்னொரு முறை பார்க்குறீங்களா? சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. இது எப்படி சொல்லியிருக்காங்க? நீரற வரியா கரகத்து, நீரற வரியா கரகத்துன்னு புறநானூற்று பாடலும் கரகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடுகிறது. இதுவே கரகாட்டத்துக்கு அடிப்படைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுவே கரகாட்டத்துக்கு அடிப்படைன்னு சொல்கிறாங்க. அடுத்து யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். யோக சமாதி உகந்தவர் சித்தவரே என்றவர் திருமூலர். இது எங்கே இருக்குன்னா 11th new book தமிழில் பேஜ் நம்பர் 223 இருக்குது. அந்த சித்தர் உலகம்ன்ற டாபிக் ஃபுல்லாமே படிச்சிடுங்க. சித்தர்கள்லேருந்து மினிமம் 2 கொஷினும் மேக்ஸிமம் 3 கொஷின் வரைக்கும் கேட்பாங்க. லைன் பை லைனாக 11th new புக்கில் இருக்கிற சித்தர் உலகம் படிச்சிடுங்க. ஏன்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய நிறைய பாயிண்ட்ஸ் அதில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தமிழ் சித்தர் மெய்யுணர்வு ஆன்மாவை உள்ளுணர்வினால் அறிவது, ஞானத்தினால் மட்டுமே முக்தியை அடைய முடியும். ஞானம் அல்லாத வேறு வழிகள் முக்தியை அளிக்காது. ஞானத்தின் மிக்க அறநெறி நாடில்லை. இது வந்து திருமந்திரத்தில் யார் சொல்லியிருக்காரு? திருமூலர் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் என்பது திருமூலர் வாக்கு. தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தன்னை தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் என்பது திருமூலர் வாக்கு. ஓகேங்களா? யோக சமாதி உகந்தவர், அதாவது தன்னை தானே உணர்ந்தவர், அதுதான் வந்து மாற்றி இங்கே அப்படி கொடுத்துருக்காங்க திருமூலர். அடுத்து வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். வெட்ட வெளியே வந்து கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். இது 6th old book Tamil இருக்குது, பார்த்துடலாங்களா? இதுதான் லாஸ்ட் கொஷின். ஓகேங்களா? கடுவெளி சித்தர் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர். ஓகேங்களா? கடுவெளி சித்தர் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கடுவெளி சித்தர். வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். இதில் காரண பெயர்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர், குதும்பை சித்தர், அழுகுனி சித்தர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரண பெயர்கள்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வந்து நம்ம நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் அதில் போயிட்டுருக்கு. மேக்ஸ் கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் இந்த வீடியோவை யாருன்னா பார்க்குறீங்கன்னா நைட் வந்து 6th standard 9 o'clock வந்து பார்த்திங்கன்னா 6th standard இயல் 4, 5, 6 வந்து டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.